வணக்கம். covai விமான நிலையத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த annamalai annamalai பக்கத்தில் வந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் கவனம் ஈர்த்த நிகழ்வு.
அண்ணாமலை
அப்படி நேற்றைய தினம் annamalai மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது சந்திப்பில் என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோடு இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு மாநிலத்தின் முன்னாள் பாஜக தலைவராக இருந்த annamalai அவர்கள் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது annamalai அவர்கள் பாஜக மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவை மிக கடுமையாக விமர்சித்து வந்தார்.
குறிப்பாக
குறிப்பாக தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை கடுமையாக விமர்சித்தவர் annamalai அவர்கள்.
இந்த நிலையில்
தான் அண்மையில் பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து annamalai அவர்கள் நீக்கப்பட்டு பாஜகவின் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டார்.
இதன்
காரணமாக அண்மை காலமாக அரசியலில் பெரிய அளவில் ஆக்டிவாக இல்லாமல் இருந்த annamalai அவர்கள் கடந்த ஒரு சில நாட்களாக மீண்டும் அரசியலில் ஆக்டிவாக இருக்கிறார்.
குறிப்பாக
குறிப்பாக கரூர் சம்பவத்தை அடுத்து தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தொடர்ந்து annamalai அவர்கள் பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.
முக்கியமாக
இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுக அரசை கடுமையாக குற்றம் சாட்டி விமர்சித்து annamalai அவர்கள் பேசி வருவது கவனிக்கத்தக்கது.
இந்த நிலையில்
நிலையில் நேற்றைய தினம் covai மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் covai சென்றார்.
அதன்படி
அப்படி கோவையில் நேற்று காலையிலிருந்து மதியம் வரை பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று பிற்பகல் மீண்டும் சென்னை திரும்பினார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோவையிலிருந்து விமானம் மூலம் சென்னை வரும்போது அதே விமானத்தில் annamalai அவர்களும் பயணம் செய்துள்ளார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்த annamalai திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் சென்று அவரிடம் பேசியதாக கூறப்படுகிறது.
அவரை பார்த்து
முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இன்முகத்தோடு அவரிடம் நலம் விசாரித்திருக்கிறார்.
அந்த வகையில்
வகையில் இருவரும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொண்டு பின்னர் அவரவர் இருக்கையில் சென்று அமர்ந்து பயணம் செய்ததாக கூறப்படுகிறது.
இந்த ஒரு நிகழ்வு
நிகழ்வு அங்கிருந்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு அரசியல் நோக்கர்களின் கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது.
அதாவது
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர்.
அந்த வகையில்
வகையில் அரசியல் கடந்து தனிப்பட்ட முறையிலும் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை கடுமையாக விமர்சித்து வந்த போதிலும் விமானத்தில் தன்னை பார்த்தவுடன் annamalai அருகில் வந்து பேசியவுடன் சற்றும் முகம் சுளிக்காமல் உதாசீனப்படுத்தாமல் இன்முகத்தோடு அவரிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
நேற்றைய தினம் அவரை இதற்கிடையே
annamalai அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்த போதிலும் mk Stalin அவர்களோ பெரிய அளவில் தனிப்பட்ட முறையில் annamalai அவர்களை விமர்சித்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
முதலமைச்சர் நேற்று தினம்
கோவையிலிருந்து சென்னை வரும் பயணிகள் விமானத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் வந்து பேசிய இந்த நிகழ்வு பற்றியும் பேசிய annamalai அவர்களிடம் எந்த முகசுளிப்பும் இல்லாமல் இன்முகத்தோடு அவரிடம் நலம் விசாரித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தன்னிடம் பேசிய